வாங்கம்மா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேங்க.
நல்லா இருக்கீங்களா? பிபி சுகர்லாம் பரவாயில்ல?
ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
மாத்திரையை வேலை வேலையை போட்டுக்குங்கம்மா.
ஆ
ஆ
இந்தாங்க சாமி. ரெண்டு பேர் ஜாதகம் பார்த்துட்டு பொருத்தம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் சாமி.
ஆ ஆனால் நம்ம பையன் மதனா இது சின்ன பையனாக சுற்றிட்டு இருந்தான். இப்போ இவனுக்கு கல்யாணம் நம்பவே முடியல.
சாமி எனக்கு முப்பது வயசு ஆகுது சாமி.
முப்பது வயசு ஆகுதா? பார்த்தீங்களா, வருஷம் போனதே தெரியல. அப்போ கல்யாணம் முடிச்சிட வேண்டியதுதான். <laughs> பாத்தியா மதனே, வர அவசரத்தில் உன்னோட ஜாதக பதிலாக தெரியாமல் அம்மாவோட ஜாதகத்துல வந்துருக்கீங்க.
தெரியாமலாம் ஒன்றும் கொடுக்கல சாமி, தெரிஞ்சதான் எங்கள் அம்மா ஜாதகத்தை கொடுத்தேன்.
ஓ, என்னப்பா சொல்கிற?
சாமி வரப்போகிற பொண்ணுக்கும் எனக்கும் நல்லாவே ஒத்து போகும்னு எனக்கு தெரியும்.
ஆ
எங்கள் அம்மாக்கும் அந்த பொண்ணுக்கும் ஒத்து போகுமான்னு பார்த்து சொல்லுங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒத்து போனாலே எங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் எந்த பிரச்சனையும் வராது.
ம் <laughs> அதுவும் சரிதான்.
பொதுவாக எங்களுக்கு மட்டும் இல்லை சாமி, உலகத்தில் மாமியார் மருமகளுக்குள்ள சண்டை இல்லைனாலே புருஷனும் பொண்டாட்டியும் சந்தோஷமாக இருப்பாங்க. அதனால நீங்கள் அதை பார்த்து சொல்லுங்கள்.
<laughs> என்னப்பா இவ்வளோ பெரிய விஷயத்த ஒரே வாரத்தில் முடிச்சிட்ட?
எல்லா வேலையும் நான் தான் பாக்கறது. ஆனா ஒரு வேலையும் செய்யறது இல்லைன்னு மட்டும் சொல்றது. ச்சே! இனிமே எந்த வேலையும் செய்ய போறதில்ல. அப்புறம் தெரியும் உங்களுக்கு.
என்னடி காலங்காத்தால உங்கள் பிரச்சனை? இப்போ எதுக்கு எங்கள் அம்மா கிட்ட கத்திட்டு இருக்க?
உனக்கு என்ன பிரச்சனை இப்போ?
ஏய் என்னன்னு சொன்னா எங்கள் அம்மா கிட்ட போய் கேட்பேன் இல்லடி. உனக்கு சப்போர்ட்டிவாக பேச தாண்டி கேட்குறேன்.
ம், மாமியார் மருமகளுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கும். எதுவா இருந்தாலும் நாங்க பாத்துக்கறோம். நீ உன் வேலைய மட்டும் பாரு.
ம் ச்சே, ஒரு ஆம்பளைக்கு இதுக்கு மேலே என்னடி சந்தோஷம் வேணும்? ம் ம் நல்லா இரு. அம்மாடா.
வந்திருக்கு பாரு எனக்குன்னு ஒன்று. ஒரு வேலையும் தெரியாதான், செல்லை மட்டும் நோண்டிட்டு உட்காந்துருப்பா.
மா என்னம்மா காலங்காத்தில் மாறி மாறி கத்திட்டு இருக்கீங்க?
எந்த பிரச்சனையாக இருந்தால் உனக்கு என்னடா?
ஆ ம் மா நீ என்ன பிரச்சனைன்னு சொன்னால் ஏன்டி எங்கள் அம்மாட்ட நடந்துக்கிறேன்னு சொல்லிட்டு சும்மா போய் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்க மாட்டேன். அதுக்கு தான்மா கேட்குறேன்.
நீ ஒன்றும் கழட்ட வேண்டாம். மாமியார் மருமகளுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கும், அதை நாங்கள் பார்த்துக்குறோம். நீ இதில் தலையிடாத. உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போ.
பார்க்குறேம்மா, பார்க்குறேன் பார்க்குறேம்மா பார்க்குறேன். ஓகேம்மா பார்க்குறேன் பார்க்குறேம்மா. நீ சொல்லிட்டல்ல.
இவனா? அம்மா ஆ? இல்ல தெரியாம தான் கேக்குறேன். தூக்கத்துல கூட உனக்கு உங்க அம்மா பேர் தான் வருமா? ஏன் இந்த பொண்டாட்டி பேர்லாம் உன் வாயில வரவே வராதா?
ஆ என் பிள்ளை என் பேரை சொல்லாம உன் அம்மா பேரையா சொல்லுவான்?
ஆ, உங்க புள்ள. அப்ப நீங்களே வச்சுக்க வேண்டியதானே? எதுக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க?
அதான் என் தலை எழுத்து. உன்ன மாதிரி ஆளெல்லாம் என் பிள்ளைக்கு கட்டி வைக்கணும்னு.
ஏண்டா மதனே, நீ பயப்படவே தேவையில்ல. உங்க அம்மாவுக்கும் இந்த பொண்ணுக்கும் அவ்வளோ ஒத்து போகுது. அம்மா பொண்ணு மாதிரி ஒத்துமையா இருப்பாங்கன்னு இந்த ஜாதகம் சொல்லுதுடா தம்பி.
சாமி, இப்போ எதுக்கிட்டி இவ்வளோ ஓவரா பண்ணிட்டு இருக்க? சரி சாரிடி.
உன்னை போய் கல்யாணம் பண்ண பாரு, என்ன சொல்லணும்? எப்ப பார்த்தாலும் வெறுப்பேத்திட்டு இருக்கு.
ஏ நான்
ஐயய்ய அம்மா, எதுக்குமா அவனை சும்மா திட்டிகிட்டே இருக்க?
ஏன் புருஷன், நான் சண்டை போடுறேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ?
என்னது உன் புருஷனா? அவன் முதல்ல என் புள்ள, அதுக்கப்புறமா தான் உன் புருஷன்.
அதான் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்கல்ல, அதுக்கப்புறம் இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனை?
கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா எல்லாம் முடிஞ்சு போச்சா? அவன் மேலே எனக்கு இன்னும் உரிமை இருக்கு.
என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க?
அவன் மேலே எனக்கு இன்னும் உரிமை இருக்குன்னு சொன்னேன்.
அதான் எல்லா உரிமையும் இருக்குல்ல, அப்புறம் என்ன? டெய்லி நான் தானே சமைக்கிறேன், இன்னைக்கு நீங்களே போய் சமைச்சு கொடுங்க போங்க.
அங்கே என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? அதான் சொல்லிட்டு இருக்கல வேணான்னு. அங்கேயே பேசிட்டு இருந்தா எப்படி நாக்கா கோத்து விட்டு போனா பார்த்தீங்களா? வாங்க போய் சமைப்போம். வெஜிடபிள்ஸ் கட்டிங் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் சமைங்க.
ஆ, அத்தை, நாங்க வெளியில போயிட்டு வரோம்.
ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க.
ம்,
வந்துடுறேம்மா போயிட்டு.
ஆ சரிப்பா.
ஆ லிபியா, இந்தா கூலோஸ் நீ போட்டுக்கோ.
வேணா மதன், நீ தானே டிரைவ் பண்ண போற, சோ நீயே போட்டுக்கோ.
ஸ்வீட் பொண்டாட்டி. போகலாம் மா, வரேம்மா.
ஆ சரிப்பா.